அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அனைவரும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக சொல்லணுன்னா யாருக்கெல்லாம் வந்து பண தேவை அதிகமாக இருக்குதோ, கையில் வந்து கால்னா கூட காசு நிற்கவே மாட்டேங்குது, கை நிறைய சம்பாதிச்சாலும் சீக்கிரமாகவே வந்துட்டு ஏதாவது ஒரு விரைய செலவுகள் வந்துடுது, மாதத்தில் ஒரு பாதி நாளை கூட கடன் இல்லாமல் தாட்ட முடிய மாட்டேங்குது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துடுது, பர்ஸில் பணமே வந்து தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களோ அவங்கெல்லாம் பார்க்க வேண்டிய செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பரிகாரம் குறித்து தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவானது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படி இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 4ஆம் தேதி, மாசி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியும் இருக்குது. மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமியை ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் வாராகியம்மன் வழிபாட்டிற்கும் உரிய இந்த ஸ்ரீ பஞ்சமி நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தீபத்தை குறிப்பிட்ட முறையில் ஏற்றுங்க. இதன் மூலமாக சொந்த வீடு அமையும், குழந்தை பாக்கியம் கிட்டும், நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேன். இவை தாண்டி 5 மிளகையும் ஒரு வெற்றிலையை வச்சு தனி ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெறும் 5 மிளகை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். அடுத்ததாக துவரம்பருப்பு டப்பாவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை மறைத்து வைப்பதன் மூலமாகவே நம்மளுடைய கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் சேரும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சிம்பிளான பரிகாரங்களை உள்ளடக்கியது தான். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செய்யுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன விஷயத்தையும் இதே வீடியோவில் நான் சொல்லிடுறேன். இது மாசி மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்தில் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி கயிறை மாற்றிக்கிட்டா தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிட்டும்னு சொல்லுவாங்க. அதாவது மாசி கயிறு பாசி படியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு நம்மளுடைய கணவருடைய ஆயுள் வந்து நல்லா நீடிச்சு நிலைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் மாற்றிக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட கிழமைகள், நாட்கள், நேரங்கள் குறித்து தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ இது வரைக்கும் பார்க்கலைன்னா அதனுடைய லிங்க்கையும் நான் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த நாட்கள் வந்து வசதிப்படுதோ அதில் ஏதாவது ஒரு நாளில் உங்களுடைய தாலி சரடை நீங்கள் மாற்றி கட்டிக்கோங்க.
சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்தை தொடர்ந்து பார்க்கலாம். இது எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, முழுக்க முழுக்க பணம் சேர்வதற்காக மட்டுமே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு சில பரிகாரங்களை செய்வதற்கு நம்ம வந்து நம்பிக்கை அப்படிங்கிறது அவசியம் அப்படின்னு வந்து சொல்லுவேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் சும்மா விளையாட்டாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக வந்து அது நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுத்துரும். அதுவும் சாதாரண நாட்கள்லேயே இது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கும்போது இன்றைக்கி சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி நாளாக இருக்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது நிச்சயம் உங்களுக்கு அபரிமிதமான பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். என் பர்ஸில் பணமே இருந்ததில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இனி பர்ஸில் பணம் நிரம்பி வழியறத கண் கூட பார்ப்பீங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் நிறைய சேரணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். மேலும் கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, ஆனால் அவர் இது போல் பரிகாரங்கள் வந்து செய்ய மாட்டார், மனைவியாகிய நான் அவருக்கு பதிலாக இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்கள் கணவருக்காக மட்டும் கிடையாது, உங்கள் பசங்கள்லாம் வேலைக்கு போகிற மாதிரி இருக்காங்க, பொண்ணெல்லாம் வேலைக்கு போகிற வயசில் தான் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு நிறையா பணம் சேரணுங்கிறதுக்காகவும் நீங்களே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதில் ஒரு சின்ன ஒரு முறை இருக்கும், அதை மட்டும் நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே வந்துட்டு தெரிஞ்சுக்குவீங்க. சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் நமக்கு ராகு காலம் வந்து இருக்குது. அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை வந்து தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்து வீட்லேயுமே இருக்கக்கூடிய பிரியாணி இலை தான் தேவைப்படுது. இந்த பிரியாணி இலை அப்படிங்கிறது தாந்திரிக பரிகாரத்தில் முன்னுரிமை பெறுது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த இலையை வச்சு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சாலும், அதாவது கடன் பிரச்சனை தீரணும்னு செஞ்சாலும் கடன் தீரும். அதே போல் செல்வ நிலை உயரணும்னு செஞ்சாலும் கண்டிப்பாக பணம் வந்து சேரும். அதே போல் நம்ம நினச்ச காரியம் நடக்கணும் அப்படின்னு நினச்சோம்னாலும் நிச்சயமாக இந்த இலை வந்து அதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு இலையை நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. அதாவது கொஞ்சம் கிளிசலெல்லாம் கம்மியாக இருக்கிற மாதிரி, பூச்சி அரிக்காத மாதிரி, கொஞ்சமாவது நல்லா இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் எழுதுவதற்கு நமக்கு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு பேனா வந்து தேவைப்படுது. இவ்வளவு தான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த ரெண்டை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். இந்த பிரியாணி இலை இருக்குது இல்லையா, இதில் வந்துட்டு ஆட் கவுண்ட் 520 இந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. இதில் ஆட் கவுண்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பணவரவிற்கு உண்டான சுவிட்ச் வேர்டு, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆட் கவுண்ட் அப்படிங்கிறது. இந்த 520 அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பணவரவை தரக்கூடிய தேவதையினுடைய நம்பர். ஒவ்வொரு தேவதைகளுக்கும் ஒவ்வொரு நம்பர் வந்து இருக்குது. அந்த நம்பரை பயன்படுத்தி நாம் அவங்கள அழைக்கும் போது உடனே வந்து உதவி செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சுவிட்ச் வேர்டே ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதில் இது கூட சேர்த்து இந்த நம்பரையும் நம்ம பயன்படுத்தும் போது அபரிமிதமான பலன் நமக்கு கிடைக்கும். மேலும் இதுக்கு நம்ம பிரியாணி இலையை வேறு பயன்படுத்தி இருக்கிறோம். கேட்கவா வேணும்? நான் நிச்சயமாக வந்து இதை செஞ்சு பாருங்கள். Add count 520, add count 520, add count 520. இது எழுதி முடிச்ச கையோட எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை நீங்கள் வந்து சொல்லலாம். அதே சமயத்தில் இப்போ கீழே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு 50,000 1 லட்சம் அந்த மாதிரி பணம் தேவைப்படுது அப்படின்னா கூட நீங்கள் இதுக்கு கீழே இந்த டாலர் சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் இந்த இடத்துல எழுதுங்க. இப்போ ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, டாலர் சிம்பிள் போட்டுட்டு 1 lakh. இப்போ வந்து எனக்கு 1 lakh வந்து உடனடியாக தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்துட்டு இந்த அமௌண்ட்டை வந்து மென்ஷன் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த பிரியாணி இலையை வச்சுட்டு அப்படியே கண்களை மூடி நம்ம அதில் எழுதினோம் இல்லையா அமௌண்ட்டு, அந்த அமௌண்ட்டு நம்மளுடைய கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்துட்டு கற்பனை பண்ணணும். 1 லட்சம் நம்ம கையில் இருக்குது. அந்த பணத்தை வச்சு நம்மளுடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செஞ்சுக்கிட்டோம், கடன் தொகையும் வந்து கட்டி முடிச்சிட்டோம், இப்போ தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். அதன் பிறகு இந்த பிரியாணி இலையை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். ரூபாய் நோட்டு வைக்கிறீங்க இல்லையா, அங்கே வந்துட்டு ஒரு 2-3 ரூபாய் நோட்டுக்கு நடுவில் இதை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இதே போல் ஒரு 4 கூட நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் கணவருடைய பர்ஸில் ஒன்று, உங்கள் பசங்களுடைய பர்ஸில் ஒன்று அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சிடலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த பிரியாணி இலை வந்து கிழியாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை இது டேமேஜ் ஆகிடுச்சு, அதாவது அடிக்கடி யூஸ் பண்ணும்போது கிழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது இதை நீங்கள் எரித்து சாம்பலாக்கி வெளியில் வந்து ஊதி விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சக்தி வாய்ந்த இந்த பிரியாணி இலை பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் இரவுக்குள்ளர செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.